இந்தியாவின் ட்ரோன் எதிர்ப்பு ராக்கெட்டான பார்கவஸ்திரா வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. குறைந்த செலவில் SDAL என்ற நிறுவனம் தயாரித்த அந்த சிறிய ரக ராக்கெட் அமைப்பின் சோதனை ஒடிசாவின் கோபால்பூரில் நடைபெற்றது. ஒரே நேரத்தில் 2 பார்கவஸ்திரா ராக்கெட்டுகளை ஏவி இலக்கை தாக்கி அழிக்கும் சோதனை நடத்தியதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. 3 சோதனைகளில் ஏவப்பட்ட 4 ராக்கெட்டுகளுமே வானில் பறந்த ட்ரோன்களை வெற்றிகரமாக தாக்கி அழித்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 2.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை தாக்கி அழிக்கும் திறன் கொண்ட பார்கவஸ்திரா ராக்கெட்டுகள் ஒரே நேரத்தில் வரும் ஒற்றை அல்லது பல ட்ரோன்களை தாக்கும் வல்லமை கொண்டது. மேலும் அந்த ராக்கெட் அமைப்பில் உள்ள ரேடார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை கூட கண்டறியும் என கூறப்பட்டுள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 5000 மீட்டர் மற்றும் அதற்கு மேல் உள்ள உயரமான பகுதிகள் பல்வேறு நிலப்பரப்புகளில் இலகுவாக பயன்படுத்தும் வகையில் அவை வடிவமைக்கப்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.